இப்போ வந்து இப்போ டாபிக் ஆரம்பிச்சவே வந்து அதான்
அது தேடல் இல்லைங்க, கண்டுபிடிக்கல, அது தேடி இருக்காது, அதனால கண்டுபிடிச்சிட்டாரு.
இத்தனை வருஷமாக தேடல்னு ஒன்று வெறும் பணத்துக்கான தான் ஓடணுன்னு, பணம் தேவை தேவைன்னு ஒன்று. அதனால எனக்கு வந்து சென்ற கடன் வந்துச்சு எனக்கு. அந்த கடன் தர்றதுக்கு ஆள் நிறையா இருந்துச்சு. இஎம்ஐ கொடுத்தாங்க, நான் இஎம்ஐ கட்டினேன், ஏற்றிக்கிட்டே போனேன். இந்த கடைசியாக பேசினப்ப கூட ஒரு ரெண்டு மாதம் கடன் இல்லாமல் அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு டைம் இருக்கு இன்னும்.
அதுதான் தேடல்.
அது எனக்கு நமக்கு கடன் இருக்கு, நம்ம கட்டுவோம், பிரச்சனை இல்லை, இன்னும் காலங்கள் ஓடும். ஆனால் எனக்கு நான் தேடின விஷயம் என்னன்னு கேட்டால் இயற்கையோடு ஒன்றிச்சு அமைதியாக உட்காரணும். அதுதான் என்னுடைய ஆசையாக இருக்குது இப்போ. அதுதான் என்னுடைய தேடலாகவே இருக்குது. அதை பண்ணால் போதுன்ற மைண்ட் நான் வந்துட்டேன் இப்போ. அதை மட்டும் பண்ணுவோம்.
கடன் அடைக்கணும்.
அதனால் கடன் அதுவாக அடையும், நம்ம தான் லாபம் ஓடுறோமே. அட ஒன்றுமே இல்லைண்ணே, மாதம் சம்பளம் வாங்குகிறோம், ஒன்றாந்தேதி சம்பளம், முப்பதாம் நைட்டு சம்பளம் வந்துடும் அக்கௌண்ட்டுக்கு. விடிஞ்சு ஒன்றுலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே அக்கௌண்ட் கழுவிடுவேன், ஜீரோ பேலன்ஸில் இருக்கும். அந்த சம்பளத்துக்கு வாங்கணும் இல்லை, அந்த சம்பளத்துக்கு வாங்கணுங்கிறேன்.
இல்லை உனக்கு மட்டும் இல்லை, உனக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பேத்துக்கும் அப்படித்தான் இருக்குது.
ம் ஆமாம், மாதம் சம்பளம் எல்லாத்துடைய மென்டாலிட்டி அப்படி தான் இருக்குமே. அந்த ஒன்று டு அஞ்சுக்குள்ளே வந்து கார் டியூ, வீட்டு லோனு, பைக் லோனு, வேறு என்னென்ன இருக்குது எல்லாத்துக்கும் வரும். அதான் இஎம்ஐன்ற வார்த்தை எக்கச்சக்கமாக இருக்குது. பூத்தொட்டி பூத்தொட்டி வாங்குறியா, கார்டனிங் பண்ணுறியா, அதுக்கும் இஎம்ஐ தராடியாக இருக்காங்க இப்போ.
இஎம்ஐக்குள்ளே தானே நிறைய பேர்த்தோட வாழ்க்கை ஒளிஞ்சு கிடக்கு.
ஆ இயற்கை மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சு அப்படின்னா அதுவாக முளைக்கிற செடி, அது கார்டனிங் பண்ணுறதுக்கு லோன் தராங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணணும் உங்களுக்கு? எல்லாமே ஈஸியாக நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு இப்போ. ஸோ அந்த மென்டாலிட்டி மாட்டிக்கிறோம் எல்லா பேரும் அதுதான்.
இல்லை ஜி, இஎம்ஐக்குள்ளே தான் இப்போ மாட்டிட்டு முழிக்கிறாங்க எல்லா பேரும். அந்த உலகத்துக்குள்ளே தான் இருக்காங்க.
அதனால் நமக்கு தேடல் ஒன்றும் சொல்ல முடியாது.
அதனால்.
சம்பாதிக்க தேடல் அப்படின்னா சம்பாதிக்க நீ சம்பாதிக்கவே வேணாம், ஃபோன் வச்சுருக்கியா, நான் கடன் தரேன், கடன் வாங்கி மூணு மாதம் கடன் கட்ட முடியல அல நான் வந்து திட்டும்போது நீ பொறுமையாக பணம் கட்டு, அப்போ தான் நீ தேட ஆரம்பிப்பேன் பணத்தை. அது வரைக்கும் பணமும் தேட வேணாம், சரிதானே? அது வரைக்கும் பணமும் தேட வேண்டியது இல்லையா?